Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. ரவையில் நம்ம அதிகமாக பண்ணக்கூடிய டிஷ்ஷஸ் பார்த்திங்கனாக்கா பிரேக்ஃபாஸ்ட்டுனாக்கா ரவா உப்புமா, ரவா கிச்சடி, ரவா ஊத்தப்பம், இல்லாட்டி ரவா தோசை பண்ணுவோம். ஒரு பர்த்டே வேறு எதனா முக்கியமான நாள்னாக்கா கேசரி பண்ணுவோம். ஃபெஸ்டிவல் டைமில் ரவா லட்டு பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம ரவா கூட கடல் பாசி சேர்த்து ஒரு கடல் பாசி ரவா ஸ்வீட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் ரெண்டு பேக்கெட் சைனா கிராஸ்ன்னு சொல்லப்படுற கடல் பாசி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு ஒரு பேக்கெட்டும் பத்து கிராம் அளவில் இருக்குது. இதை நம்ம கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். இதை ஒரு குட்டி குட்டி பீஸாக சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துருவோம். கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை ரெண்டு முறை தண்ணியில் அலசி எடுத்துட்டு என்ன கொஞ்சம் சாஃப்டாகட்டும், அப்புறம் அதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை ஒரு அரை மணி நேரத்துக்காச்சும் இதை ஊற வச்சுருவோம். நல்லா இப்படி தண்ணியில் அழுத்தி விட்டாக்கா நல்லா சீக்கிரமாக ஊறி வரும். இதை ஊறட்டும். இப்போ அடுப்பில் ஒரு ஃப்ரையிங் பேன் சூடு பண்ணிவிட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு இப்போ இதில் முந்திரி ஒரு பத்து பீஸ் போல் சேர்த்துருவோம். பத்துக்கு மேலேயே இருக்குது. இது நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனில் நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா பாதி அளவு கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது கொஞ்சம் போல் திராட்சை எடுத்து அதையும் சேர்த்து அது நல்ல ஒரு குட்டி குட்டி பந்தாக நல்லா பொரிஞ்சு வர்ற வரைக்கும் அதை நல்லா வதக்கி எடுத்துருது பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ இதை தனியாக எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். இப்போ இதே நெய்யில் ஒரு கப்பு ரவை சேர்த்து இது நல்லா பொல பொலன்னு அந்த ரவையோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அந்த நெய்யில் வதக்கி விட்டுருவோம். இன்னும் கூட நல்ல ஒரு நெய்யோட வாசனை வேணும்னாக்கா ஒரு ஸ்பூன் நெய் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. இது கலர் நல்லா சேஞ்ச் ஆகாமல் அப்படியே நல்லா வதக்கி எடுத்துருவோம். அவ்வளோதான். இது பாருங்கள், நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு சாஸ் பேனில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்து இதை லைட்டாக கொதி வந்த உடனே நம்ம ஊற வச்சுருக்க அந்த கடல் பாசியை அந்த தண்ணியோடு சேர்த்து இதில் கொதிக்க வச்சு அது நல்லா கரைஞ்சி வெந்து வரணும் இந்த கடல் பாசி. அது வரைக்கும் இது அப்படியே கொதிக்கட்டும். நடு நடுவே கலந்து விடணும். நல்லா கொதி வருது. இன்னும் அது கடல் பாசியெல்லாம் இன்னும் நல்லா கரைஞ்சி வரலை.
இது இன்னும் நல்லா கரையட்டும். இதை இப்படியே ஒரு சைடு வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் நாலு கப்பு தண்ணி சேர்த்து அதில் கால் ஸ்பூன் உப்பு சேர்த்து ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து அது நல்லா ஒரு கொதி வரும்போது நல்லா வரணும் கொதி. இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சுருக்க ரவையை சேர்த்து அதை சேர்த்துட்டு வேகமாக அதை கலந்து விட்டுறணும். அப்புறமா நல்லா அடி நல்லா கட்டி கட்டி அங்கங்கே நின்றுடும். அது நம்ம கலந்து விடும்போதே வெந்துடும் ரவை. நல்லா ஜல்லி கரண்டி வச்சு அதை கட்டி எங்கேயும் பிடிக்காமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போவே நல்லா வெந்து வந்திருக்கு. ரவை நல்லா வெந்திருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்ட பிறகு தான் சர்க்கரை சேர்க்கணும். இது ரவை நல்லாவே வெந்திருக்கு. இப்போ இதில் ரெண்டு கப்பு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கப்பு ரவை சேர்த்துருக்கோம், அதுக்கு ரெண்டு கப்பு சர்க்கரை சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா ரவையும் சர்க்கரையும் ஒன்றா சேர்த்து அடி பிடிக்காமல் கலந்து விட்டுக்கலாம். இன்னும் நல்ல ஒரு விஸ்கு மாதிரி இருந்ததுனாக்கா கட்டி எங்கேயும் தட்டாமல் நல்லா ஈவனாக கலந்து விடலாம். அந்த ஜல்லி கரண்டி வச்சு அந்த எட்ஜில் அப்படியே சேர்த்து நல்லா மசிச்சு அது நல்லா ஒரே மாதிரி கலந்து விட்டுருவோம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ இதில் ஆரஞ்சு கலர் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது உங்களுக்கு கலர் சேர்க்க விருப்பம் இல்லைனாக்கா நீங்கள் அப்படியே ப்ளெயினாக ஒயிட் கலர்லேயே கூட விட்டுக்கலாம். இல்லாட்டி கலர் சேர்க்கணுன்னா எல்லோ கலர் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, ரெட் கலர் இருக்குது, க்ரீன் கலர் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குமோ அந்த கலர் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா அந்த கடல் பாசி நல்லாவே கரைஞ்சி இழஞ்சி வெந்து வந்திருக்கு. இது பாருங்கள், நல்ல ஒரு ஒரு கஞ்சி பதத்துக்கு நல்லா கரைஞ்சி இருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கலரெல்லாம் கலந்து அந்தளவுக்கு நமக்கு அதில் கட்டி தட்டலை. அப்படியே அங்கங்கே ஒன்று ரெண்டு இருந்தாலும் நம்ம ஜல்லிக்கரண்டிலே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இல்லாட்டி முடிஞ்சால் அப்படியே மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இதில் கால் கப்பு போல் நாலு பாதாம், நாலு முந்திரி, நாலு பிஸ்தா, கூட ஒரு ரெண்டு இல்லாட்டி மூணு ஏலக்காய் சேர்த்து ஒரு ஃப்ரையிங் பேனில் ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு அது கூடவே ஒரு மூணு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்து இதில் நான் சேர்த்துருக்கேன். அந்த பவுட்ரு தான் கால் கப்பு வந்திருக்கு. இப்போ அதையும் இதில் சேர்த்து எங்கேயும் அந்த பவுட்ரு வந்து அங்கங்கே நிற்காத இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பவுட்ரு இந்த ஸ்வீட்டுக்கு ஒரு தனி டேஸ்டையே தருது. இப்போ இதில் நம்ம கரைச்சி எடுத்த நல்லா கரைச்சி வேக வச்சு எடுத்த அந்த கடல் பாசியும் சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா ரெண்டுமே நல்லா இணைஞ்சி நல்லா கொதித்து வரணும். இது ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது, ஸ்லோலியே இருக்கட்டும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இந்த கடல் பாசி ஈஸியாக நல்லா அடி பிடிக்கும். அதனால் இது வந்து ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையும் சேர்த்தாச்சு. இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அவ்வளோதான். இந்த கடல் பாசியும் இந்த ரவையும் நல்லாவே ஒன்றா கலந்து வந்திருக்கு. இதுக்கப்புறம்லாம் கொதிக்க வைக்க வேண்டாம், இது போதும். இப்போ இதை நாம் இறக்கி இந்த மாதிரி அலுமினியம் ட்ரே அப்படி இல்லாட்டி பிளேட்டில் நெய் நல்லா க்ரீஸ் பண்ணி விட்டுட்டு அதில் முக்கால் அளவுக்கு இந்த மாதிரி ஊற்றி எடுத்துகிட்டு அதை ஆறின பிறகு ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு இந்த ஒரு ட்ரேயில் வந்தது, அதுக்கப்புறம் ஒரு ரவுண்ட் ஷேப்பில் ஒரு பிளேட்டில் வந்தது. இப்போ இதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். நல்லா கெட்டியாகிடுச்சு. இது வந்து உங்களுக்கு டைமண்ட் ஷேப்பில் வேணும்னாலும் கட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வேணுனாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக கேசரி பண்ணும்போது அதை ஆறிட்டாலே ஒரு மாதிரி கெட்டியாக அந்த சூடாக சாப்பிடும்போது இருக்கிற அந்த டேஸ்ட்டு மாதிரி அது ஆறின பிறகு வராது. ஆனால் இந்த மாதிரி இந்த கடல் பாசி சேர்த்து பண்ணுறது இது ஆறின பிறகும் அது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிட்றதால நல்லா குளு குளுன்னு நல்ல வித்தியாசமாகவே இருக்குது. ரெண்டாவது நமக்கு கேசரின்னு சொல்லும்போது அதுக்கு வந்து நெய் அதிகமாக பிடிக்கும். இதுக்கு வந்து நான் மொத்தமாக சேர்த்தது நாலு டேபிள் ஸ்பூன் நெய் தான். இதை பாருங்கள், கட் பண்ணி எடுத்தோடனே எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்ல இந்த கண்ணாடியில் பண்ண மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த டெக்ஸ்சர் அத்தனை சூப்பராக நல்ல ஷைனிங்காக இருக்குது. கேசரி சாப்பிடாத பசங்க கூட இதனோட அந்த ஷேப்பு, அதுக்கப்புறம் இந்த ஃப்ரிட்ஜில் எடுத்ததுனாவே அது ஒரு தனி மரியாதை தான். அதனால் வேண்டான்னு சொல்லாமல் சாப்பிடுவாங்க. இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்குனாலும் வச்சு சாப்பிட்லாம், நல்லா இருக்குது. அதுவும் இனி வரப்போகிறது குளிர்காலம், சாரி வெயில் காலம். நல்ல ஜிலு ஜிலு ஜிலுன்னு எடுத்து சாப்பிட்டாக்கா சூப்பராக இருக்கும். கூடவே சேர்ந்து கோல்டும் பிடிக்கும். பார்க்கவே அதை நம்ம கட் பண்ண கூட நமக்கு மனசு வராது. நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இதை தனியாக பிரித்தோன்னாக்கா நல்லா அழகாக வில்லல் வில்லலாக வருது. வழக்கமாக செய்கிற அந்த கேசரிக்கு பதிலாக ஒரு முறை கடல் பாசி சேர்த்து இந்த மாதிரி ஸ்வீட்டை ஒரு முறை நீங்களும் செய்து பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.